இரண்டாவது செய்தியாக, கடந்த சில நாட்களாகவே நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு சார். பல்கலைக்கழகங்களில் வந்து நிதி பற்றாக்குறை இருக்கிறது. மிக பிரசித்தி பெற்ற பழமையான பல்கலைக்கழகங்களில் ஈபி கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு அவங்களால முடியல, அவங்களால வந்து டேக்ஸ் பே பண்ண முடியல, மாணவர்களுக்கான அந்த தேர்வு தாள்கள் வழங்குறதுக்கு அவங்கக்கிட்ட பிரிண்ட் பண்ணுறதுக்கு போதிய வசதி இல்லை, ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு தான் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு சார். அது போலவே பல்கலைக்கழகங்கள் பள்ளிகளிலுமே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செய்தி என்னன்னா, புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் பணியில் இருக்காங்க. அவர்கள் ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட இடத்துல அவர்களுடைய பெயர் பதிஞ்சிருக்கு. பிரைவேட் காலேஜிலையுமே அவங்க வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, அந்த பேரோல்லையுமே அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வெளியில் வந்திருக்கு. அறப்போர் இயக்கம் அதை வெளியில் கொண்டு வந்ததா செய்திகளில் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏற்கனவே இந்த செய்திகள் தமிழகத்தில் வந்து கொண்டு தான் இருக்கிறது, வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆளுநருடைய ரிப்போர்ட்டுக்கும் போயிருக்கு, கவனத்துக்கும் போயிருக்கிறது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆளுநருக்கு ஒரு வரையறை இருக்கிறது. இந்த செனட் மெம்பர்ஸு, நீங்கள் ஆளுநர் செனட் மெம்பர்ஸை கூப்பிட்டா, வைஸ் சான்சலரை கூப்பிட்டா, மீட்டிங் போட்டால் போகாதன்னு இந்த அரசாங்கம் சொல்லுகிறது. முதல் விஷயம். ஆளுநர்கிட்ட நிறைய விஷயம் ஆளுநர் விசாரிக்க ஆரம்பித்தால் மறைக்கிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பொன்முடிக்கும் ஆளுநருக்கும் உள்ள உறவுகள் இப்படி இருக்குங்கிறது தெரியும், எப்படி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்னு தெரியும், எல்லாமே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இருக்கிற, அதாவது அரசல் புரசலாக சொல்லி வந்த விஷயத்தை அறப்போர் இயக்கம் ஆய்வு செய்தது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அறப்போர் இயக்கம் இது ஒரு ஒரு இயக்கமாக இருக்கிறதுனால அதனால் இதை ஆய்வு செய்ய முடிந்தது. அதனால் அதுக்கு நம்மளுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கணும். ஆய்வு செய்த போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேராசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், ரெண்டு இடத்துல வேலை பார்க்குறாங்க, மூணு இடத்துல வேலை பார்க்குறாங்க, பதினோரு இடத்துல வேலை. இதை விட ஒரு ஃப்ராடு கிடையவே கிடையாது. அந்த பதினோரு இடத்துல எப்படி வேலை பார்ப்பாங்கன்னா அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. அதாவது ஒரு யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, யாராவது ஒரு ப்ரொஃபஸரு, யாராவது ஒரு செகண்டில் இருக்கிறவங்கள வந்து பேப்பர் வேல்யூஷன் நடக்கும், எல்லாமே நடந்துடும். இவருடைய சர்டிஃபிகேட் மட்டும் அங்கே இருக்கும். இவர் தான் இந்த பாடத்தை நடத்துகிறார் என்ற பேர் போகும், நேம் சேக்கில் வச்சுருப்பாங்க.
நேம் ஷேக்கில் வச்சுருப்பாங்க அது.
இந்த சப்லீஸ் மாதிரி தான் இது எல்லாமே. இவங்கள வேறு யாராவது பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் என்னாகும், குறிப்பிட்ட அந்த இன்ஸ்பெக்ஷன் நடக்கிற அதை ஒரு நாள் சம்பளம் தான். அந்த இன்ஸ்பெக்ஷன் அன்னைக்கு இவங்க மட்டும் நேரில் போயிட்டு வருவாங்க. அந்த நேரில் போயிட்டு வருவதற்கு இவர்களுக்கான அந்த ஒரு நாள் சம்பளம் என்பது ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும்.
நேரில் போய் இவர் தான் அவர் அப்படின்னு இன்ஸ்பெக்ஷன் அத்தாரிட்டி. எல்லா இடத்துலையும் ஒரே நாளில் இன்ஸ்பெக்ஷன் நடக்காது. இன்ஸ்பெக்ஷன் அத்தாரிட்டி அங்கே இங்கே போவாங்க. இப்படி பத்து காலேஜில் ஒன்றரை லட்ச ரூபா போ வந்தால் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அவருக்கு கிடச்சிரும். அப்புறம் தேவைப்பட்டால் அவங்க கிளாஸ் எடுக்கிறதுக்கு போகிறது வைக்கிறது, அதாவது கண்டிப்பாக பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த குறிப்பிட்ட ஹவர்ஸ் அவங்களால பண்ண முடியாது. அதுக்காக அந்த மேக்கப் பண்ணதுக்கு தான் உங்களுக்கு வந்து யார் யாருக்கு எவ்வளோ ஹவர்ஸ் இருக்குது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னால் எவ்வளவு, ப்ரொஃபஸர்னால் எவ்வளோ, இவர் இதுக்கு எவ்வளோன்னு எல்லாருக்கும் ஒரு ஹவர்ஸ் இவ்வளோ ஹவர்ஸ் தான் பண்ணணும்னு இருக்குது. இந்த ஹவர்ஸ் பண்ணி முடித்த உடனே இவரை இங்கேருந்து கூப்பிட்டுருவாங்க, இவரை இங்கேருந்து கூப்பிட்டுருவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தான் ஏற்கனவே போராடி இவருக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் இவ்வளோ தான் கொடுக்கணும்னு வச்சுருக்காங்கல்ல. ஆகையினால தைரியமாக இவங்களால் டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரிலாம் பண்ண முடிகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இன்ஸ்பெக்ஷன் கமிட்டியில் அரசாங்கத்தை அரசாங்கம் தான் அந்த இன்ஸ்பெக்ஷன் கமிட்டியை நியமனம் பண்ணுகிறது. அதாவது உயர்கல்வித்துறை. அந்த உயர்கல்வித்துறை யார் அமைச்சர் உங்களுக்கு தெரியும், பொன்முடி தான் அமைச்சராக இருக்கிறார். அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறவங்ககிட்ட யார் இன்ஸ்பெக்ஷன் போகணும்னா அவங்ககிட்ட முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் போகிறவங்க யார் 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 லாக் ஷீட்டை பார்க்கணும், யார் இந்த பேரோலை பார்க்கணும், யார் ஃபேக்கல்ட்டிஸ் இதை பார்க்கணும் அப்படிங்களாம் அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்களே முடிவு பண்ணி இன்னார் இதை பார்ப்பார் அப்படின்னு அது எல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற இதுதான். அப்போ இவங்க போன உடனே okay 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த ஃப்ராடு என்பது உயர்கல்வித்துறைக்கு தெரிந்து, அமைச்சருக்கு தெரிந்து, விசிக்கு தெரிந்து, செனட் மெம்பர்ஸுக்கு தெரிந்து தெரிந்து நடக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு. அதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. தெரியாமல் யாரோ ஒருத்தர் ஏமாத்தலை, ஒரு முந்நூற்றம்பத்தி மூணு பேர் ஏமாத்துறாங்கன்னா அப்போது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஏமாத்துறா, இவர் ஏமாத்துறது யாருக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? அப்போ தெரிஞ்சும் அதை மறைக்கிறார்கள். அப்போ கவர்னருக்கு இது போகும்போது கவர்னர்கிட்டேருந்து ஏக இந்த இன்ஸ்பெக்ஷன்லாம் மறைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு பெரிய உண்மை. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டியினுடைய, அதாவது ஒரு ஒரு கல்லூரியினுடைய சேர்மன், ஒரு கல்லூரி இந்திரா கணேசன் கல்லூரியினுடைய சேர்மன், அந்த சேர்மனே செனட் மெம்பர் ஆக்கப்படுகிறார். அப்போ அவர் செனட் மெம்பராக இருக்கும்போது சில விஷயங்களை அவர் செய்து கொடுக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா நாம்ஸ் எல்லாம் உடைக்கிறார். இதையும் அறப்போர் இயக்கமே சொல்லியிருக்கிறது அந்த அறிக்கையிலன்னா நான் கேள்விப்பட்டேன். எந்தெந்த அதாவது எந்தெந்த கல்லூரி ஓனர்களை நீங்கள் வந்து கல்வித்துறையில் செனட் ஆக்குறீங்க, அவங்கள ஆக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அப்போது ஒவ்வொரு சென்டர் சென்டர் சென்டராக நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? இது கல்வி பல்கலைக்கழகங்களில் பணம் குறையாக இருக்கிறது, என்ன ஃபால்ட் வருது, அதெல்லாம் பற்றி ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் டாக்டர் காயத்ரி, முனைவர் காயத்ரி சுரேஷ் அவர்களுடைய ஒரு வீடியோ இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் நம்ம போட்டோம். அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த யூனிவர்சிட்டிஸில் நடக்கக்கூடிய அத்தனை மால் ப்ராக்டிஸ் என்ன எல்லாமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயமும் கவர்னர் நாலேஜுக்கு போனாலும் கூட அது நிரூபிக்கப்படாத விஷயமாக இருந்தது. இன்னைக்கு அறப்போர் இயக்கம் இதை நிரூபித்திருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு பள்ளி க உயர்கல்வித்துறையினுடைய, அதாவது இது வேடிக்கை என்னென்னா, உயர்கல்வி என்றால் அது வந்து ஸ்டாலின் தானே. அதாவது அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி காமராஜரா, அடுத்த கல்விங்கிறது வந்து கருணாநிதியா, கல்லூரி கல்வி கருணாநிதியா, உயர்கல்வி என்றால் ஸ்டா அதாவது பெரிய ஊழல் யார் பண்ணுவான்னா ஸ்டாலின்.
கல்லூரி கல்வி கருணாநிதி என்றும்.
அப்போ கருணாநிதியை விட பெரிய ஊழல் பண்ணுவார்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ அப்படித்தான் இதைத்தான் இது பொன்முடியினுடைய வார்த்தை தான் இது. பொய்யா பொய்யான கவர்னரை சொன்னால் அதே பொன்முடி தான் சொல்லியிருக்காரு. அப்போ இன்றைக்கி பல்கலைக்கழகங்களில் தரம் ஏன் இல்லை என்றால் அவர்கள் ஆசிரியர்களை பேராசிரியர்களை நியமிக்கவில்லை. நியமிக்காமல் வெளியில் வாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நடத்திட்டு நீங்களே படிச்சுங்கன்னா பாடம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தரம் குறைந்ததற்கு காரணம். இப்போ இந்த விஷயம்லாம் தெளிவாயிருக்கு. இப்போ அவங்க அப்பாயின்ட் பண்ணணும். ஏன் அப்பாயின்ட் பண்ணலை? திருப்பி இதே கேள்வி தான் வருது. அப்பாயின்ட் பண்ணால் மினிமம் வேஜஸ் இவ்வளோ நீ கொடுக்கணும், இத்தனை மாணவர்கள் இருந்தால் இத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணணும். குறைந்த இவ்வளோ இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு செஷனுக்கு ஒரு அறுபது பேருக்கு ஜீரோ டு அறுபது இத்தனை அப்பாயின்மெண்ட்டு. அப்போது உனக்கு ஜீரோ டு அறுபது இல்லை பத்து தானே இருந்தாலும் அறுபதுக்கான அப்பாயின்மெண்ட் நீங்கள் கொடுத்தாகணும். இந்த பிரச்சனை இருக்கிறதுனால லெஸ்ஸர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் லெஸர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க? நாளைக்கு இந்த கோர்ஸ் அவங்க சரண்டர் பண்ணிட்டாங்கன்னு திருப்பி ஆரம்பிக்கவே முடியாது. அடுத்த வருஷம் ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட மாட்டாங்களா? அடுத்த வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட மாட்டாங்களா? ஆகையினால நான் ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுறேன். ஆனால் நான் பன்னெண்டு மாதமும் சம்பளம் கொடுக்க முடியாது. ஆகையினால வெளியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டுக்கிறேன். இந்த வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் சும்மா நான் சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் ஃபுல் சம்பளம்லாம் வாங்குறதில்ல. அவங்களுக்கான என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இவங்க பதிவு பண்ணிடுவாங்க. இது ஒரு ஊழல். இந்த ஊழலில் தான் தமிழகத்தினுடைய அனை இது அண்ணா யூனிவர்சிட்டியில் எனக்கு வந்த தகவல் படி இந்த முந்நூற்றம்பது மூணுங்கிற நபர் அண்ணா யூனிவர்சிட்டியில் இது அதிகமாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கிறது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் யூனிவர்சிட்டிலையும் இருக்கிறது என்பதுதான் இது செய்தி. அப்போது அங்கங்கனாதபடி இந்த ஊழல் இருக்கிறது. இதை எப்படி களையப் போகிறார்கள்? இதை விட கேவலம் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு இருக்க முடியாது. இதை வைத்து கொண்டு தான் இவர்கள் நீட்டை பற்றிலாம் போராடிட்டு இருக்காங்கன்னு நம்ம புரிந்து கொண்டால் இன்னும் சிரிப்பாக இருக்கும்.